الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அலைஹிஸ்ஸலாம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்களாகும். இந்த அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள் அனைத்தும் வழிகேடுகளாகும். அனைத்து வழிகேடுகளும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமதான் மாதம் என்பது அர்ப்பணிப்பினுடைய மாதமாக இருக்கிறது. உபகாரம் செய்வதின் மாதமாக இருக்கிறது. தான தர்மங்கள் செய்யக்கூடிய மாதமாக இருக்கிறது. இதற்கெல்லாம் நமது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்மாதிரியாக இருக்கிறார்கள். மக்களில் அதிகம் கொடை கொடுக்கக்கூடியவர்களாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். ரமதான் உடைய மாதங்களில் ஏனைய நாட்களில் கொடை கொடுப்பதை விட அதிகமாக நபி அவர்கள் கொடை கொடுக்கக்கூடிய வள்ளலாக இருப்பார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய உதவி கொடுக்கப்பட்ட, உதவி செய்யப்பட்ட மனிதருக்கான அடையாளம் அதிகமாக தான தர்மம் செய்யக்கூடியவராக இருப்பது. அல்லாஹு தாலா எந்த அடியாருக்கு வணக்க வழிபாடுகள் செய்யக்கூடிய தௌஃபீக் உதவியை கொடுத்திருக்கின்றானோ அந்த உதவியினுடைய வெளிப்பாடுகளில் ஒரு வெளிப்பாடுதான் அந்த மனிதர் தான தர்மங்கள் செய்வதில் அவர் அதிகமாக ஈடுபடக்கூடியவராக இருப்பது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறந்த தர்மம் என்பது வக்ஃபுடைய தர்மமாக இருக்கிறது. எந்த தர்மத்தினுடைய நன்மை தொடர்ந்து வரக்கூடியதாகவும் எந்த தர்மத்தினுடைய பயன்பாடு நீண்ட நாள் தொடர்ந்து ஏற்படக்கூடியதாக இருக்கிறதோ அந்த தர்மமானது அது சிறந்த தர்மமாக இருக்கிறது. அதுதான் வக்ஃப் என்ற தர்மமாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வக்ஃப் என்ற தர்மத்தினுடைய நன்மையானது அது தொடர்ந்து கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. தான தர்மம் தர்மமாக கொடுக்கக்கூடிய இதர தர்மமான நன்மையை விட வக்ஃபினுடைய தர்மத்தின் நன்மை தொடர்ந்து கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வக்ஃப் என்றால் என்ன? வக்ஃப் என்பது நல்ல தான தர்மம் செய்யக்கூடிய ஒரு பொருளை அப்படியே பயன்பாட்டிற்காக விட்டு விடுவது, மக்களுடைய பயன்பாட்டிற்காக விடுவது. அடிப்படையான அந்த சொத்தை, அடிப்படையான அந்த பொருளை அதை எப்போதும் நிலையாக மக்களுடைய பயன்பாட்டிற்காக விட்டு விடுவது. அது கிணறாக இருக்கலாம், தோட்டமாக இருக்கலாம், அல்லது அது சொத்தாக இருக்கலாம், ஒரு பில்டிங்காக இருக்கலாம், பள்ளிவாசலாக இருக்கலாம், அல்லது குர்ஆனாக இருக்கலாம், அல்லது மக்களுக்கு பயன் தரக்கூடிய நல்ல புத்தகமாக இருக்கலாம், அல்லது வேற மக்களுக்கு பயன் தரக்கூடிய நன்மையை பெற்றுத்தரக்கூடிய வேற எந்த ஒரு நல்ல காரியங்களாகவும் இருக்கலாம். இவை இந்த வக்ஃபுடைய சொத்து என்பது அது விற்கப்படாது. அதனுடைய அசலானது அது விற்கக்கூடாது. அதை தந்தை வக்ஃபு செய்திருக்கிறார் என்று சொன்னால் வக்ஃபு செய்யப்பட்ட அந்த சொத்துக்காக அந்த தந்தையினுடைய பிள்ளைகள் அனந்தரமாக அந்த சொத்துக்கு வரமாட்டார்கள். வக்ஃபு செய்யப்பட்ட பொருளானது, தர்மமானது அது அன்பளிப்பாக கொடுக்கப்படாது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வக்ஃபுடைய அந்த சொத்தானது மக்களுடைய பயன்பாட்டிற்காகவே விடப்பட்டுவிடும். உதாரணமாக வக்ஃபு செய்யப்பட்ட அந்த சொத்திலிருந்து கிணறு தான தர்மமாக வக்ஃபாக செய்யப்பட்டிருக்குமேயானால் அதில் அந்த கிணத்திலிருந்து பெறப்படும் தண்ணீரானது அது பயன்பாட்டிற்காக அது விடப்பட்டு விடப்படும். அதே போல உணவாக இருக்குமேயானால், ஒரு மரமாக இருக்குமேயானால் அந்த மரத்திலிருந்து விளையக்கூடிய பழமானது மக்கள் உண்பதற்காக அது பயன்பாட்டிலே விடப்பட்டுவிடும். அதே போல இருப்பிடமாக இருக்குமேயானால் இன்னும் இது போன்ற எந்த ஒரு பொருள் அது வக்ஃபாக அது ஆக்கப்பட்டு விட்டதோ அது பொது பயன்பாட்டிற்காக விடப்பட்டு விடும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வக்ஃபுடைய நிலையான நன்மையை தரக்கூடிய இதற்குத்தான் சதக்கத்துன் ஜாரியா என்று சொல்லப்படும். நிலையான நன்மையை தரக்கூடிய தர்மமாகும். மௌத்துக்கு பிறகு தொடர்ந்து வரக்கூடிய நன்மை பெற்றுத்தரக்கூடிய தர்மமாகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இதா மாத்தல் இன்சான், ஒரு மனிதன் மரணித்து விட்டால், இன் கதஅ அன்ஹு அமலுஹு இல்லா மின் தலாசா, அந்த மனிதனை விட்டும் அவனுடைய செய்து வந்த அமல் துண்டிக்கப்பட்டுவிடும் மூன்று அமல்களை தவிர. அந்த மூன்று அமல்கள் என்னென்ன என்பதை நபியவர்கள் கூறுகிறார்கள். இல்லா மின் சதகத்தின் ஜாரியத்தின், நிலையான தர்மத்தை தவிர. அவ் இல்மின் இன்தஃபஉ பிஹ், பயன் தரக்கூடிய கல்வியை தவிர, அவ் வலதின் சாலிஹின் யதுஉ லஹு, அந்த மனிதனுக்காக துஆ செய்யக்கூடிய அந்த மனிதனுடைய சாலிஹான பிள்ளையை தவிர என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வக்ஃப் என்ற இந்த தர்மத்திற்கு கிடைக்கக்கூடிய நன்மையினுடைய பெருமதியின் காரணமாக, இதனால் ஏற்படும் பயன் தொடர்ந்து கிடைப்பதன் காரணமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழர்களுக்கு இந்த வக்ஃப் என்ற தர்மத்தை செய்வதற்கு வழிகாட்டுகிறார்கள். சிறந்த பொருள்களில் சிறந்த பொருளாக இருப்பதை, சிறந்த சொத்தாக இருப்பதை வக்ஃப் செய்வதற்காக வேண்டிய அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுகிறார்கள். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஹைபர் யுத்தத்தில் ஒரு இடம் அவர்களுக்கு கிடைத்தது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்தை நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஆலோசனை செய்வதற்காக அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வருகை தருகிறார்கள். வந்து கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஹைபரில் எனக்கு ஒரு இடம் கிடைத்திருக்கிறது, எனக்கு ஒரு பூமி, ஒரு இடம், நிலம் கிடைத்திருக்கிறது. அந்த இடமானது எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய சொத்திலேயே மிக சிறந்த சொத்தாக இருக்கிறது, சிறந்த சொத்தாக இருக்கிறது. அதை நான் என்ன செய்வது, நான் என்ன செய்ய வேண்டும் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே ஆலோசனை கேட்டபோது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உமரே, இன் ஷி'த, நீங்கள் விரும்பினால் ஹபஸ்த அஸ்லஹா, அதனுடைய அடிப்படை, அதனுடைய அசலை அப்படியே என்ன செய்யுங்கள், வக்ஃபு செய்து விடுங்கள், அதை தர்மமாக செய்து விடுங்கள், வக்ஃபு செய்து விடுங்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிதான் அல்லாஹுடைய தூதருடன் இருந்த நபி தோழர்கள் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களில் கொஞ்சத்தையாவது நிலையான தர்மத்திற்காக வக்ஃபு செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதனுடைய நன்மை எப்போதும் வர வேண்டும், அதனுடைய பயன் எப்போதும் மக்கள் பெற்றுக்கொண்டு இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சஹாபாக்கள் இவ்வாறு செயல்படக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹாபாக்களுக்கு பிறகு அவர்களை பின்பற்றிய நல்லோர்களும் அவர்களை பின்பற்றி வந்த அவர்களுக்கு பின்னால் வந்த நன்மை செய்யக்கூடிய உபகாரிகளும் இதே போல செயல்படக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முன் சென்ற நல்லவர்களில் ஏழைகளுக்காக வேண்டி வக்ஃபு செய்தவர்கள் உண்டு. முன் சென்ற நல்லவர்களில் அனாதை பெண்களுக்காக, கைவிடப்பட்ட பெண்களுக்காக, தலாக்கிடப்பட்ட பெண்களுக்காக, கைவிடப்பட்ட பெண்களுக்காக வக்ஃபு செய்தவர்கள் உண்டு. அவர்களில் முன் சென்ற நல்லோர்களில் தாலிபுல் இல்ம், கல்வி தேடக்கூடிய மக்களுக்காக வேண்டி மதரசாக்களை கட்டிவிட்டவர்கள் உண்டு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முன் சென்ற நல்லவர்களில் பள்ளிவாசலை கட்டிவிட்டவர்கள் உண்டு. முன் சென்ற நல்லவர்களில் முதியோர்கள் இல்லத்தை கட்டிவிட்டவர்கள் உண்டு. கைதிகளை விடுவிப்பதற்காக வேண்டி, அவர்களுக்காக போய் சொத்து சேர்வதற்காக வேண்டி சொத்துக்களை வக்ஃபு செய்தவர்கள் உண்டு. அதே போல பள்ளிக்கூடங்களை கட்டி வக்ஃபு செய்தவர்கள் உண்டு. ஹாஸ்பிட்டல் மருத்துவமனைகளை கட்டி வக்ஃபு செய்தவர்கள் உண்டு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதற்கான காரணம் என்ன தெரியுமா? வக்ஃபு செய்வதன் மூலமாக ஏராளமான பயன்பாடுகள், ஏராளமான நன்மைகள் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். வக்ஃபுடைய சொத்தின் மூலமாக முஸ்லிம் சமூகத்தினுடைய தேவைகள் நிறைவேற்றப்படும், அது அடைக்கப்படும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யார் மரணிக்கும் போது மரணத்திற்கு பிறகு அவருடைய நன்மை தொடர்ந்து வரக்கூடிய செயலை விட்டுவிட்டு செல்கிறாரோ, நிலையான தர்மத்தை செய்துவிட்டு மரணிக்கின்றாரோ, அவருக்கு நற்செய்தி ஏற்படுகின்றன. அல்லாஹு தஆலா கூறுகிறான், இன்னா நஹ்னு நுஹ்யில் மௌத்தா, நிச்சயமாக நாம் மரணித்தவர்களை உயிர்ப்பிப்போம். வ நக்துபு மா கத்தமு, அவர்கள் முற்படுத்திய நல்லமல்களை நாம் எழுதுவோம். வ ஆசாரஹும், அவர்கள் முற்படுத்தி செய்த இது போன்ற தொடராக நன்மையை ஏற்படுத்தக்கூடிய நன்மைகளையும் நாம் எழுதுவோம். வ குல்ல ஷைஇன் அஹ்ஸைனாஹு ஃபீ இமாமின் முபீன், அனைத்தையும் தெளிவான புத்தகத்தில் நாம் எழுதி கணக்கிட்டுக் கொண்டிருக்கிறோம், கணக்கிட்டுள்ளோம் என்பதாக அல்லாஹு தஆலா கூறுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வசனம் அறிவிக்கிறது, ஒரு மையத், அந்த மையத் மௌத்துக்கு பின்னால் தொடர்ந்து வரக்கூடிய ஒரு தர்மத்தை செய்திருக்குமேயானால், ஒரு நிலையான தர்மத்தை செய்திருக்குமேயானால், அந்த நிலையான தர்மத்தினுடைய நன்மை அந்த மையத்துக்கு எழுதப்பட்டு கொண்டிருக்கும் என்பதை இந்த வசனம் சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய காலகட்டத்தில் நமக்கு முன்னால் சென்றவர்கள் ஏராளமான சொத்துக்களை வக்ஃபு செய்திருக்கிறார்கள். நமது ஊர்களில் நிறைய பள்ளி வாசல்கள், நிறைய மதரசாக்கள், நிறைய பள்ளிக்கூடங்கள் இருப்பதற்கு காரணம் நம்முடைய முன்னோர்கள் செய்த வக்ஃபுடைய சொத்துக்களாகும். இன்றைய காலகட்டத்திலும் இந்த சுன்னாவை உயிர்ப்பிக்கக்கூடிய தேவை நமக்கு இருக்கிறது. எனவே இந்த சுன்னாவை உயிர்ப்பிப்பதற்காக வேண்டி நம்மால் முடிந்த சிறிதளவேனும் இந்த நல்ல காரியத்தில் நாம் செலவிட முயற்சி செய்ய வேண்டும். நம்மால் முடிந்த அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய நம்முடைய சொத்தில் ஒரு சிறிய பங்கையாவது நிலையான தர்மத்திற்காக நாம் ஒதுக்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏனென்றால் அந்த நிலையான தர்மமானது அல்லாஹ்விற்காக, பேருக்காக, புகழுக்காக செய்யாமல் அல்லாஹ்விற்காக மறைவாக செய்த அந்த நிலையான தர்மமானது அது நமக்கு தொடர்ந்து வரக்கூடிய நன்மையாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா கூறுகிறான், வமா துகத்திமு உங்களுக்காக நீங்கள் எதை முற்படுத்தினீர்களோ, எத்தனையோ விஷயங்களை நாம முற்படுத்துகிறோம். குடும்பத்திற்காக நாம் என்ன செய்கிறோம்? உழைக்கின்றோம், நிறைய விஷயங்களை செய்கிறோம், மற்றவர்களுக்காக செய்கிறோம். நன்மையாக நமக்காக ஒரு நன்மை வர வேண்டும் என்று எதை நீங்கள் முற்படுத்துகிறீர்களோ, மின் ஹைரின், நல்லவைகளிலிருந்து, நன்மையான காரியங்களிலிருந்து உங்களுக்காக எதை நீங்கள் செய்கிறீர்களோ, தஜிதூஹு இன்தல்லாஹ், அதை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் காண்பீர்கள், அதற்கான கூலியை நீங்கள் காண்பீர்கள். ஹுவ ஹைர வ அஅஸம அஜ்ரா, மிக சிறந்த கூலியாகவும் மிக மகத்தான கூலியாக நீங்கள் காண்பீர்கள். வஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள். இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக, ரஹீம் அதிகம் கருணை காட்டக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதோ ரமதான் மாதத்தினுடைய கடைசி 10 நம்மை வந்தடைந்து விட்டது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முபாரக்கான அருள்வளம் செய்யப்பட்ட 10ஐ நாம் அடைந்து விட்டோம். ரமதானுடைய பெரும்பாலான பகுதி நம்மை விட்டும் கடந்து விட்டது. கிட்டத்தட்ட 20 நாட்கள் நம்மை விட்டும் கடந்து விட்டன. மீதம் இருப்பது முந்தைய நாட்களை விட மிக மகத்தான நாட்கள், நம் மீதம் இருக்கக்கூடிய நாட்கள் மிக மகத்தான நாட்களாக இருக்கின்றன. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்களில் யார் கடந்துவிட்ட நாட்களில் நன்மைகளை செய்துள்ளீர்களோ அல்லாஹ்விற்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள். அதிகமாக வரக்கூடிய நாட்களில் நன்மை செய்ய முயற்சி செய்யுங்கள். உங்களில் யார் நன்மை செய்யாமல் கடந்துவிட்ட நாட்களை வீணாக்கி விட்டீர்களோ அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடி வரக்கூடிய நாட்களை நான் குறைவு செய்யாமல் இந்த நாட்களை பயன்படுத்தி அதிகமான நன்மைகளை செய்து அல்லாஹின் பக்கமாக நெருங்கக்கூடியவனா நான் ஆக வேண்டும் என்ற உறுதிப்பாட்டை எடுத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹின் நல்லடியார்களே, இந்த கடைசி 10-இல் தான் லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்கிறது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கடைசி 10-இல் லைலத்துல் கத்ருடைய இரவை நீங்கள் தேடுங்கள் என்பதாக கூறினார்கள். லைலத்துல் கத்ருடைய இரவிலே நின்று வணங்குவது 1000 மாதங்களை விட சிறப்பு மிக்கதாக இருக்கிறது, அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த கடைசி 10 நாட்களை வீணாக்கி விடாதீர்கள். இருக்கக்கூடிய கடைசி நாட்களை நீங்கள் வீணாக்கி விடாதீர்கள். அதிகமாக துஆ செய்யுங்கள். துஆ செய்வது ஒரு பிரார்த்தனை, குர்ஆன் ஓதுவது ஒரு பிரார்த்தனை, குர்ஆனுடைய அர்த்தங்களை ஓதுவது ஒரு இபாதா, ஒரு வணக்கமாகும். அல்லாஹ்விடத்திலே பாவமன்னிப்பு தேடுவது ஒரு வணக்கமாகும். அஸ்கார்கள் திக்ர்கள் செய்வது அது ஒரு வணக்கமாகும். பிறருக்கு நன்மை செய்வது வணக்கமாகும். தான தர்மங்கள் செய்வது வணக்கமாகும். எனவே இருக்கக்கூடிய மீதமுள்ள நாட்களில் எந்த அளவிற்கு வணக்கங்கள் செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு வணக்கங்களை செய்ய முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். இது தஈஃபான ஹதீஸ். அதாவது நான் லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து விட்டால் நான் என்ன துஆ செய்ய வேண்டும் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அல்லாஹ்வுடைய தூதரத்திலே கேட்கிறார்கள். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், ஆயிஷாவே, இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃவ, அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹ்வே, நிச்சயமாக நீ மன்னிப்பதை விரும்பக்கூடியவனாக இருக்கின்றாய், மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றாய், மன்னிப்பை விரும்பக்கூடியவனாக இருக்கின்றாய், என்னை மன்னித்து விடு என்று அதிகமாக நீர் கேட்பீராக என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். இது தஈஃபான ஹதீஸ். ஆனால் இந்த துஆவை நாம் எப்போதுமே நாம் கேட்கலாம். நல்ல அர்த்தம் கொண்ட ஒரு துஆவாகும். எனவே பாவ மன்னிப்பு என்பது அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டிய தேவை உள்ளவர்களாக இருக்கிறோம். நம்மில் ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒரு பாவத்தை செய்தவர்களாகத்தான் இருப்போம். எனவே அந்த பாவத்தை நினைத்து, யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை நீ மன்னித்து விடு என்று இந்த நாட்களில் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த கடைசி பத்தில் நபி அவர்கள் காட்டி தந்த சுன்னாக்களில் உள்ள ஒரு சுன்னாதான் இஅ்திகாஃப் இருப்பது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மக்களுடைய தொடர்பை துண்டித்துவிட்டு அல்லாஹ் படைப்பாளனாகிய அல்லாஹுடன் உண்டான தொடர்பை அதிகமாக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு வணக்கம்தான் இஅ்திகாஃப் என்ற வணக்கமாகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யஅதகிஃபு அல் அஷ்ர் அல் அவாஹிர மின் ரமதான், ரமதான் மாதத்திலே கடைசி 10 நாட்களிலே இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஹத்தா தவஃபாஹுல்லாஹ், அல்லாஹ் அவர்களை மரணிக்க செய்யும் வரை நபி அவர்கள் இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். நபி அவர்களுக்கு பிறகு அவர்களின் மனைவிமார்கள் இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இமாம் ஜுஹ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், மக்களை பார்த்து நான் ஆச்சரியப்படுகிறேன், எப்படி நபி அவர்கள் விடாமல் செய்து வந்த ஒரு வணக்கத்தை மக்கள் விடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். உண்மை அல்லாஹ் நல்லடியார்களே, இமாம் ஜுஹ்ரி ரஹிமஹுல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த கூற்று மிக உண்மையான கூற்று. நபி அவர்கள் விடாமல் செய்து வந்த இந்த இஅ்திகாஃப் என்ற வணக்கத்தை அவர்கள் மௌத்தாகின்ற வரைக்கும் தொடர்ந்து இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவர்களாக நபி அவர்கள் இருந்திருக்கிறாங்க. விடாமல் செய்து வந்த இந்த வணக்கத்தை இன்றைய மக்கள் அதிகமாக அலட்சியமாக விடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எனவே வாய்ப்பு உள்ளவர்கள் இந்த 10 நாட்களில் இஅ்திகாஃப் இருக்க முயற்சி செய்ய வேண்டும். பள்ளியிலே இருந்து வணக்கம் செய்யக்கூடிய, குர்ஆன் ஓதக்கூடிய, நல்லறங்கள் செய்யக்கூடிய இந்த சுன்னாவை பின்பற்ற முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா உதவி செய்வானாக. வரக்கூடிய நாட்களை பயன்படுத்தி அவனுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இந்த ரமதானில் நல்லதொரு மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவானாக. வரக்கூடிய நாட்களில் நாம் கடந்த நாட்களில் இருந்த ஒரு பொடுபோக்கான நிலையில் நாம் இருக்கக்கூடாது. அடுத்துள்ள நாட்களில் நாம் விழிப்புடன் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா உதவி செய்வானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.